காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று ஐம்பத்தி ஏழு. ஆதிசங்கரர் கூறும் ஈசனது ஞானக்கொடை. நம்முடைய ஆச்சாரியாலும் ஈஸ்வர கிருபையாலேயே முடிவான ஞானம் உண்டாவதை அங்கங்கே சொல்லாமல் போகவில்லை. சௌந்தரிய லகரி, சிவானந்த லகரி முதலான அவருடைய பக்தி ஸ்தோத்திரங்களில் அவர் மாயையை போக்கி மோட்சத்தை பரமாத்மாவே அருள்வதாக சொல்வது மட்டுமில்லை, தமது ஞான கிரந்தங்களிலும் அங்கங்கே இப்படி சொல்லாமல் விட்டுவிடவில்லை. பக்தி ஸ்தோத்திரத்தில் இப்படி சொன்னதில் விசேஷமில்லை. ஞான மார்க்க சாதகர்களுக்கு துவைத்தமான ஈஸ்வர அனுகிரகத்தை பற்றி சொல்ல வேண்டாம் என்று விட்டுவிட்டதாக சொன்னது போலவே இதற்கும் காரணம் சொல்லிவிடலாம். பக்தி வழியிலேயே போகிறவர்களுக்கு ஞான விசாரமான நிதித்தியாசனத்தினால்தான் லட்சிய சித்தி என்று சொல்ல வேண்டாம். பக்தி பண்ணிக்கொண்டே போனால் அதனால் ஒருமுகப்பட பழகிவிட்ட மனஸ் அப்புறம் தானாக தன் ஆதாரத்தை தேடிக்கொண்டு ஞானமாக போக ஆரம்பித்து முடிவிலே சித்தி வரும். தானாக நடப்பது நடந்தே தீரும். அதை நாம் இப்போது பிடித்தே சொல்ல வேண்டாம். ஈஸ்வர பக்திக்கு மேலே ஞானம் அத்வைதம் என்று எதற்கோ போக வேண்டுமோ என்று பக்தி மார்க்கத்தில் போகிறவருக்கு தோன்றிவிடலாம். அல்லது மோட்சத்துக்கு அதுதான் நேர் வழி என்றால் இந்த பக்தி எதற்கு என்று பக்தி பண்ணுவதை விட்டுவிட தோன்றலாம். ஆனாலும் ஞான விசாரம் என்றால் அதற்கு வேண்டிய சித்த ஐக்காக்கிரியம் இவர்களுக்கு இல்லையே, அதை உண்டாக்கத்தானே முதலில் பக்தியை சொல்லியிருப்பது. இப்படி பல தினுசாக ஆலோசித்துத்தான் இப்போது இவர்கள் உள்ள நிலையில் ஒரு குழப்பத்தை உண்டாக்காமல் இவர்கள் மனசுக்கு ஏற்கும்படியாக ஈஸ்வர அனுகிரகத்தாலேயே ஞானம், மோட்சம், அத்வைதம் எல்லாம் சித்திப்பதாக சொல்லிவிடலாம் என்று நினைத்து இம்மாதிரி சொன்னதாக அர்த்தம் செய்து கொள்ள இடம் உண்டு. ஆகையால் தம்முடைய பக்தி ஸ்தோத்திரங்களில் இல்லாமல் ஞான நூல்களான பாஷ்ய கிரந்தங்கள், பிரகரண கிரந்தங்கள் ஆகியவற்றில் ஆச்சாரியால் இவ்விஷயமாக சொல்லி இருந்தால் இதற்கு வேல்யூ அதிகம். இதை அவர் அத்வைத நூல்களில் விரிவாகவோ அழுத்தமாகவோ சொல்ல முடியாது என்பதற்கு காரணம் பார்த்தோம். ஆனாலும் கூட இந்த உண்மையை அடியோடு சொல்லாமல் விட்டுவிடக்கூடாது என்பது போல சில இடங்களிலாவது அவர் சொல்லிவிட்டும் தான் போயிருக்கிறார். ஈஸ்வரனையே சர்வ பாவத்தினாலும் நீ சரணடை, அவன் அனுகிரகத்தால் சாஸ்வதமான பரமசாந்த பதமடைவாய் என்கிற கீதா வாசகம் மாதிரியான இடங்களுக்கு பாஷ்யம் பண்ணும்போது ஆச்சாரியால் இவ்விஷயத்தை சொல்லியிருந்தால் கூட அது பெருசில்லை. மூல கிரந்தத்தில் ஈஸ்வர அனுகிரகத்தை பற்றி குறிப்பாக இல்லாத இடங்களிலும் கூட சில சமயங்களில் ஆச்சாரியால் தம்முடைய பாஷ்யங்களில் அதை புகுத்தி அதனுடைய பெருமையை சொல்லி இருப்பதுதான் பெருசு. உதாரணமாக சர்வ பாவத்தினாலும் சரணாகதி செய்வதை பற்றி சொல்வதற்கு முந்தி அந்த பதினெட்டாம் அத்தியாயத்திலேயே பகவான் ஒருத்தன் தனக்கென்று ஏற்பட்ட கர்மத்தை விடவே படாது, ஸ்வகர்ம ஸ்வதர்மங்களையே ஈஸ்வர பிரீத்தியாக ஈஸ்வர ஆராதனையாக பண்ண வேண்டும். அப்படி செய்தால் அவனுக்கு சித்தி கிடைக்கிறது. அதாவது ஆச்சாரிய பாஷ்யப்படி ஞான நிஷ்டைக்கான யோக்கியதை கிடைக்கிறது.
அப்புறம் அவன் எப்படி ஞானத்தின் உச்சமான நிஷ்டையான பிரம்மத்தையே சேர்கிறானோ அதை சொல்கிறேன் கேள் என்கிறார். ஈஸ்வர அர்ப்பணமாக தன் கர்மாவை செய்பவன் ஞான விசாரத்துக்கு பக்குவமடைவதாகவும் அப்புறம் அவன் பண்ண வேண்டியது இன்னவென்றுதான் இந்த இடத்தில் பகவான் சொல்கிறார். ஈஸ்வரன் தான் இந்த பக்குவத்தை அனுகிரகிப்பதாக இந்த இடத்தில் அவர் சொல்லவில்லை. ஆனாலும் ஆச்சாரியால் ஸ்வகர்மாவினால் ஈஸ்வரனை ஆராதனை பண்ணி அவனுடைய அனுகிரகத்தினால் பிறந்த ஞான நிஷ்டா யோக்கியத்தை எனும் சித்தியை அடைந்து என்று இங்கே ஈஸ்வர கிருபையை கொண்டு வருகிறார். தத் பிரஜாதசாம் என்பதாக மூலத்தில் இந்த இடத்தில் சொல்லாத ஈஸ்வர பிரசாதத்தை ஆச்சாரியால் தம்முடைய பாஷ்யத்திலே குறிப்பிட்டு ஸ்வகர்மானுஷ்டானம் அதுவாகவே ஞான விசாரத்துக்கான தகுதியை தருவதில்லை என்றும் அதற்கு பலனாக ஈஸ்வரன் அனுகிரகித்தே அந்த தகுதி உண்டாகிறது என்றும் தெளிவுபடுத்துகிறார். மூலத்தில் சொல்லாத இடத்திலும் அவர் பாஷ்யத்தில் சேர்த்திருப்பதற்கு தனியான விசேஷம் உண்டு. ஈஸ்வரன் தான் கர்மாவுக்கு பலன் தருபவன், கர்மா தானாகவே பலனை தருவதில்லை என்பதுதான் அத்வைதிகள் கொள்கை. கர்மாவே பலனை தருகிறது, ஈஸ்வரன் என்று ஒருத்தனை கொண்டு வர வேண்டாம் என்ற அபிப்பிராயம் கொண்ட பூர்வ மீமாம்சகர்களை அத்வைதிகள் நன்றாக கண்டித்து சகலத்துக்கும் பலதாதா லோக வியாபாரத்தையெல்லாம் நடத்தும் ஈஸ்வரன்தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் மாயைக்கு உட்பட்ட கர்மலோகத்திலேதான் அவனை பலதாதாவாக சொல்லியிருக்கிறார்களே தவிர மாயையிலிருந்து விடுபடும் ஞான சாதனையிலும் அதன் ஒவ்வொரு ஸ்டேஜிலும் பலன் தருகிறவன் ஈஸ்வரன் தான் என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவதில்லை. கர்மயோகத்தினால் சித்த சுத்தி ஏற்படுகிறது. சித்தம் சுத்தமான பின் ஞான விசாரம் பண்ண ஜீவன் பக்குவமாகிறான் என்று சொல்வார்களே தவிர கர்மயோகத்துக்கு பலனாக ஈஸ்வரன் சித்த சுத்தி அனுகிரகித்து ஞான நிஷ்டைக்கு ஒரு ஜீவனை பக்குவப்படுத்துகிறான் என்று சொல்வதில்லை. ஆனால் இங்கே ஆச்சாரியால் இவ்விஷயத்தை ஸ்பஷ்டமாகவே தெரிவிக்கிறார். கர்மத்திலிருந்து ஞானத்துக்கு போக ஈஸ்வர கிருபை வேண்டும் என்பதை கர்மா எல்லாம் போய் சந்நியாசம் வாங்கிக் கொள்வதையே முக்கியமாக விவரிக்கும் கீதையின் கடைசி அத்தியாயத்தில் ஆச்சாரியால் சொன்னார். இதற்கு முதல் படி இரண்டாம் அத்தியாயத்தில் ஆரம்பிக்கிறது. அங்கே முதலில் ரொம்பவும் ஞான வேதாந்த தத்துவங்களை சொல்லிவிட்டு இதுவரை சாங்கியம் சொன்னேன், இனிமேலே யோகம் சொல்கிறேன் என்று கர்மயோகத்தை பற்றி பகவான் ஆரம்பிக்கிறார். சாதாரணமாக சாங்கியம் என்றால் கபிலர் சொன்ன சாங்கிய சாஸ்திரம் என்றும், யோகம் என்றால் பதஞ்சலி சொன்ன ராஜயோகம் என்றும் நினைப்போம். இங்கே பகவானோ ஞான மார்க்கத்தையே சாங்கியம் என்றும் கர்ம மார்க்கத்தை யோகம் என்றும் பெயர் கொடுத்து சொல்கிறார். இப்படி சுய கர்மானுஷ்டானத்தை பற்றி இல்லாமல் செய்யும் யோகத்தை பற்றி பேச ஆரம்பிக்கும் போதே இது கர்மா செய்கிற யோகமானாலும் இதுவேதான் கர்ம பந்தத்தை அறுக்கிறது என்கிறார். ஆசையின் மேலே பலனை உத்தேசித்து கர்மா பண்ணினால் அது சம்சார பந்தத்தை உண்டு பண்ணுகிறது. ஆசையை விட்டு பலனை உத்தேசிக்காமல் லோகக்ஷேமத்துக்காகவும் சித்த சுத்திக்காகவும் சாஸ்திரிய கர்மாவை செய்தால் அது பந்தத்தை அறுக்கிறது. இம்மாதிரி அறு அப்பா என்றுதான் அந்த ஸ்லோகத்தில் பகவான் சொல்லியிருக்கிறார். கர்ம பந்தம் பிரகாஸ்யசி, கர்மக்கட்டை அறுத்து போடுவாய் என்கிறார். இங்கேயும் அவர் சொல்லாவிட்டாலும் தாம் சொல்லாமல் இருக்கக்கூடாது என்று ஆச்சாரியால் நினைத்து தம்முடைய பாஷ்யத்தில் ஈஸ்வர அனுகிரகத்தை காரணமாக கொண்டு ஞானத்தை அடைந்து தர்ம அதர்மங்கள் எனப்படுகிற கட்டான கர்மாக்கட்டை அறுப்பாய் என்று விளக்கியிருக்கிறார். அதாவது கர்மயோகம் அதுவாகவே பலன் தராமல் ஈஸ்வரன் தான் பலதாதாவாக இருப்பதை நிச்சயப்படுத்துகிறார். இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம், ஈஸ்வர பிரசாத நிமித்த என்பதாக ஈஸ்வர அனுகிரகம் என்ற காரணத்தை சொல்வதோடு மட்டும் ஆச்சாரியால் நிறுத்தவில்லை. ஸ்வதர்ம கர்மாவை பண்ணினவனின் கர்மா கட்டை, அதாவது பூர்வ வினை தழையை ஈஸ்வரன் வெட்டிவிடுவது எப்படி என்றால் ஜீவனுக்கு ஞான பிராப்தி உண்டாக்குவதாலேயே இப்படி அவன் செய்கிறான் என்று தெளிவு செய்கிறார். ஈஸ்வர பிரசாத நிமித்த ஞான பிராப்தே என்று பாஷ்யத்தில் இருக்கிறது. கர்மா போவதை விட ஞானம் வருவது முக்கியம். ஞானத்தை அடைவதற்கு வழியாகவே ஒருவன் கர்மாவை போக்கிக் கொள்வதற்கு ஈஸ்வரன் அனுகிரகிக்கிறான் என்ற அபிப்பிராயத்தை ஆச்சாரியால் நிச்சந்தேகமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்படியாக கீதையில் கர்மயோகத்துக்கு விதை விதைக்கிற ஆரம்பத்திலிருந்து அது தானாகவே பட்டு போய் நிஷ்கர்மத்திலே கொண்டு விடுகிற முடிவு வரை ஈஸ்வர கிருபையே இந்த யோகத்தால் கர்மநாசத்தை பண்ணி ஜீவனை ஞானத்தில் சேர்க்கிறது என்று ஆச்சாரியால் காட்டியிருக்கிறார். அப்படி முடிக்கிற இடத்திலே புத்தியால் எப்படி ஆத்மாவை பிடிக்க முடியும் என்று கேட்கிறவர்களுக்கு பதிலாக குரு பிரசாதத்தை அடைந்து தன்னிலேயே பிரசாதம் பெறுகிறவர்களுக்கு இது எப்படி என்று தெரியும் என்கிறார். லப்த குர்வாத்ம பிரசாதானாம் என்கிறார். குரு பிரசாதம் என்கிற இடத்தில் பிரசாதம் என்றால் அனுகிரகம் என்று அர்த்தம். ஆத்ம பிரசாதம் என்கிற இடத்தில் பிரசாதம் என்றால் தெளிந்த நிலை என்று அர்த்தம். குருவின் அனுகிரகத்தால் அந்தகரணம் தெளிவு பெற்றவர்களுக்கு ஆத்மாவை பிடிக்க முடியும் என்பது தாத்பரியம். துவைத்தமாய் இருந்த அந்தகரணம் புத்தியும் அதில் சேர்ந்ததுதான், அத்வைதமாய் மாறிக்கொண்டே போய் அத்வைத ஆத்மாவில் ஐக்கியப்படுவதாக முன்னே சொன்னதற்கு ஆதரவாக இப்படி சொல்லியிருக்கிறார். இங்கேயும் ஜீவனின் அந்தகரண தெளிவை மாத்திரம் சொல்லாமல் அவனுக்கு வேறு மாதிரி உள்ள குருவின் அனுகிரக சக்தியையும் சொல்லியிருக்கிறார். மூலத்தில் இதை பற்றி குறிப்பே இல்லாவிட்டாலும் அனுகிரகத்தின் விசேஷத்தை சொல்லியே ஆக வேண்டும் என்பதால் தம்முடைய பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறார். குரு என்பவர் ஈஸ்வரனுக்கு பிரதிநிதிதான். எல்லா குருக்களுக்கும் மூல குரு ஈஸ்வரன் தான். ச பூர்வேஷாமபி குரு. ஈஸ்வரனே எல்லா குருக்களுக்கும் முந்தைய முதல் குரு. ஈஸ்வரனேதான் குருவாக வந்து ஜீவனை நல்ல வழியில் கொண்டு போகிறான் என்பதே நம் மதத்தின் கொள்கை. ஆனபடியால் இங்கே சொன்ன குரு பிரசாதம் என்பது ஈஸ்வர பிரசாதம்தான், ஈசன் கிருபைதான். இதிலிருந்து இன்னொரு முக்கியமான விஷயமும் ஏற்படுகிறது. அத்வைத சாஸ்திரங்கள் முழுவதுமே ஞான மார்க்கத்தில் போவதற்கு ஓரளவு பக்குவப்பட்டவருக்குத்தான். அதனால்தான் அவற்றில் கர்மானுஷ்டானமும் பக்தி உபாசனையுமே ஆரம்ப நிலைகள் என்று சொல்லியிருந்தாலும் கூட இவற்றை குறித்த விதிமுறைகளை விவரிக்காமல் தத்துவ சோதனத்துக்கே முக்கியம் கொடுத்து விளக்கியிருப்பது. அத்வைத்தமாகவே வாதத்தை கொண்டு போக வேண்டும் என்றுதான் கடைசி கட்டத்தில் கிட்டுகிற ஈஸ்வர அனுகிரகத்தை அவற்றில் சொல்வதில்லை என்று பார்த்தோம். இப்படி ஆச்சாரியால் செய்துள்ள அத்வைத கிரந்தங்களிலும் கீதை, உபனிஷத், பிரம்மசூத்திரம் ஆகியவற்றுக்கு செய்துள்ள பாஷ்யங்களை விட அவரே செய்துள்ள பிரகரண கிரந்தங்களான விவேக சூடாமணி, உபதேச சாகஸ்ரீ, அபரோக்ஷானுபூதி முதலிய நூல்கள் அத்வைதந்தான் நம்முடைய லட்சியம் என்று வைத்து கொண்டிருப்பவர்களையே உத்தேசித்தவையாகும். இதே மாதிரிதான் ஆச்சாரியாளுக்கு பிந்தி வந்திருப்பவர்கள் செய்துள்ள நூல்களும் அத்வைதத்தில் ஓரளவு அட்வான்ஸ்டு ஸ்டூடெண்ட்டுகளுக்கே உத்தேசிக்கப்பட்டவை எனலாம். ஆகையினாலே இவற்றில் துவைதமான ஈஸ்வர அனுகிரக சமாச்சாரம் ஸ்பஷ்டமாக சொல்லப்படுவதில்லை. ஆனாலும் கூட இதைத்தான் முக்கியமான விஷயம் என்று சொன்னேன். இந்த புஸ்தகங்கள் எல்லாவற்றிலும் கூட எடுத்தவுடன் மங்கள ஸ்லோகமாக ஈஸ்வரனுக்கோ குருவுக்கோ வந்தனம் சொல்லியிருக்கும். அவருடைய அனுகிரகத்தாலேயே ஞானம் உண்டாவதாகவும் அதில் ஸ்தோத்திரித்திருக்கும். விவேக சூடாமணி போன்ற அநேக அத்வைத கிரந்தங்களில் சிஷ்யன் குருவுக்கு அப்படியே சரணாகதி செய்து அவர்தான் கதி என்று கிடப்பதாக ஆரம்பித்திருக்கும். கடைசியில் அவருடைய அனுகிரகத்தாலேயே தனக்கு மிகவும் உயர்ந்ததான அத்வைத அனுபவம் ஏற்பட்டதாக ரொம்பவும் நன்றியுடன் நமஸ்காரம் தெரிவித்திருக்கும். இவையெல்லாம் ஈஸ்வர அனுகிரகத்தால் ஞான பிராப்தி என்பதை அத்வைதம் ஒப்புக்கொள்வதற்கு ப்ரூஃப் தான்.